Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய உயர் சிந்தனைக்கான வினாக்கள், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். நைன்த் ரோமன் உயர் சிந்தனைக்கான வினாக்கள். இது கீழே வந்து மொத்தம் த்ரீ கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண இப்போ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பயிர் ரகங்களை பெருக்குபவர் பெருக்குபவர் ஒருவர் விரும்பத்தக்க பண்புகளை தாவர பயிரில் இணைத்து கொள்ள விரும்புகிறார். அவர் இணைத்து கொள்ளும் பண்புகளின் பட்டியலை தயார் செய். இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and eighty எயிட்டில் இருக்குது. Page number two hundred and eighty எயிட்டில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், இயற்கை விவசாயம் பசுமை புரட்சியை விட சிறந்தது, காரணங்கள் கூறு. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதுதான் அதுக்குள்ள ஆன்சர், இது எழுதிக்கோங்க. வளரும் நாடுகளிலும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாடுகளிலும் அதிக மகசூல் தரும் பயிர் வகைகள் மற்றும் நவீன விவசாய நுட்பங்கள் மூலம் உணவு உற்பத்தியை அதிகரிக்கும் செயல்முறையே பசுமை புரட்சி ஆகும். இதை ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. பசுமை புரட்சினா என்ன அப்படிங்கிறதுக்குள்ள விளக்கம் இது. மேலும் நோய் எதிர்ப்பு பூச்சிகள் மற்றும் தீங்கு இல்லா மேம்பட்ட ஊட்டச்சத்து போன்றவற்றின் மூலம் பசுமை புரட்சி செய்து அதிக மகசூல் தரும் தாவரங்களை உருவாக்கினர். இதனால் சில விரும்பத்தகாத நிகழ்வுகளும் நடைபெறுகின்றன. அவை, ஃபர்ஸ்ட் ஒன், சில நிலங்களில் ஒரே வகையான தாவரங்களையே பயிரிடுகின்றனர். செகண்ட் ஒன், பூச்சிக்கொல்லிகள் வேதியியல் சேர்மங்களால் தயாரிக்கப்பட்ட உரங்களை பயன்படுத்துகின்றனர். தேர்ட் ஒன், அதிக விவசாயிகளுக்கு பணம் செலவிட முடியவில்லை. அப்படி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், சில வகையான தாவரங்களை பயிரிடுவதால் மண்ணின் தரம் பாதிக்கப்படுவதாக சூழ்நிலையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சில வகையான தாவரங்களை பயிரிடுவதால் மண்ணின் தரம் பாதிக்கப்படுவதாக சூழ்நிலையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இயற்கை விவசாயம் பசுமை புரட்சியை விட சிறந்தது. இயற்கை விவசாயம் வந்து பசுமை புரட்சியை விட சிறந்தது. ஏனெனில் ஃபர்ஸ்ட் ஒன், இவை பசுந்தாள் உரம், மண்புழு உரம், வீட்டு கழிவுகளிலிருந்து பெறப்பட்ட உரம் போன்றவற்றை பயன்படுத்துவதால் சூழ்நிலையையும் மண் வளத்தையும் பாதிப்படைய பாதிப்படைய செய்ய போவதில்லை.
செகண்ட் பாயிண்ட், தாவரங்களின் வேறுபட்ட சிற்றினங்களை வளர்ப்பதால் நோய் தடுப்பாற்றல் ஏற்படுகிறது. நெக்ஸ்ட் தேர்ட் பாயிண்ட், மேலும் ஊடுபயிர் பயிரிடுதல் போன்றவற்றினால் பல்லுயிர் நன்மை பெறுகிறது. எனவே இயற்கை விவசாயம் சிறந்தது. இது வந்து தேர்ட் பாயிண்ட். ஓகே, இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள answer. So one more time second கொஸ்டினுக்குள்ள answer வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு இது எழுதிக்கணும். செகண்ட் வந்து இதை எழுதிக்கோங்க. கண்டினியூஸாக இதை எழுதிக்கோங்க. சில ஏனெனில் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏனெனில் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து த்ரீ பாயிண்ட்ஸ் இருக்கும். அந்த த்ரீ பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க. ஓகே, இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், பன்மயம் ராட்சச தன்மை ராட்சச தன்மையை பண்பாக கொண்டது. இக்கூற்றை சரியான காரணத்துடன் விவரி. பி என்ற ஜீன் வைட்டமின் ஏ உற்பத்திக்கு தேவைப்படுகிறது. இது ஆர் என்ற மரபு பண்பு மாற்றப்பட்ட தாவரத்தை உற்பத்தி செய்ய கியூவுடன் ஜீனோமுடன் இணைக்கப்படுகிறது. கியூவின் ஜீனோமுடன் இணைக்கப்படுகிறது. இது கீழே வந்து டூ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், பி, கியூ மற்றும் ஆர் என்பன யாவை? செகண்ட் ஒன், இந்தியாவில் ஆரின் முக்கியத்துவத்தை கூறுக, எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன்குள்ள ஆன்சர் இதில் எழுதிக்கோங்க. பி, கியூ மற்றும் ஆர் என்பன யாவை? ஸோ அதுக்குள்ள ஆன்சர் வந்து இது. பி என்பது பீட்டா கரோட்டின் ஜீன், கியூ என்பது சாதாரண அரிசி, ஆர் என்பது கோல்டன் ரைஸ். இதான் வந்து ஃபஸ்ட்டுக்குள்ள ஆன்சர். செகண்டுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இது கீழே வந்து த்ரீ பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இரண்டுக்கும் மேற்பட்ட தொகுதி குரோமோசோம்களை கொண்ட உயிரினம் பன்மயம் எனப்படும். ஜீன்கள் அதிகமாகின்றன. எனவே காய்கறிகளும் பழங்களும் அதிக அள காய்கறிகளும் பழங்களும் அளவில் பெரியதாக கிடைக்கிறது. இதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், மேலும் பழங்களும் காய்கறிகளும் கடைகளில் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்றன. தேர்ட் பாயிண்ட், மேலும் அவற்றில் வைட்டமின்களும் தாது உப்புகளும் அதிக அளவில் காணப்படுகின்றன. எனவே பன்மயம் ராட்சச தன்மையை பண்புகளால் கொண்டது. எனவே பன்மயம் ராட்சச தன்மையை பண்புகளால் கொண்டது எனலாம். இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டின் உள்ள செகண்ட் பிரிவில் உள்ள ஆன்சர்.
உயர் சிந்தனைக்கான வினாக்கள் தேர்ட் கொஸ்டின் உள்ள செகண்ட் பிரிவுக்குள்ள ஆன்சர். டோட்டலாக த்ரீ பாயிண்ட்ஸ். ஓகே, இதோட யூனிட் டுவெண்ட்டியில் உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள் அது கீழே உள்ள த்ரீ கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். இதோட யூனிட் டுவெண்ட்டியில் உள்ள எல்லா செக்ஷனில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸும் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட்ல உள்ள கொஸ்டின்ஸ் உள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.